ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூடையை பாருங்கள். ஒரு காய்கறியும் வாங்கலாம் இந்த கூடையில், கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நல்லா அகலமான கூடை. இந்த கூடை தான் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 2 வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். வாங்க இப்போ இந்த வீடியோ இந்த கூடை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம போய் பார்ப்போம். இது வந்து ஆரம்பத்தில் வேறு கலரில் தான் நான் காட்டுவேன், மஞ்சள் கலரில் சின்ன கூடை. அதுக்கப்புறம் தான் இதை காட்டுவேன். அதனால் நீங்கள் பாருங்கள். முன்னாடி மஞ்சள் கூடையில் இதை நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு பூஜை கூடை தான் போட போகிறோம். குமுள் இல்லாமல் நம்ம வந்து ஒரு பூஜை கூடை நம்ம போட போகிறோம். அதுக்கு வந்து 7 அடி வெட்டிக்கணும். 6 ஒயர், 2 3 4 5 6 7, 7 அடி வெட்டியிருக்கிறேன். 6 ஒயரு, 6 ஒயரையும் நம்ம வந்து சமமாக எடுத்துக்கணும். ஸ்டார் நடு சென்டரில் ஸ்டார் வர மாதிரி தான் போட்டு குமுள் இல்லாமல் நம்ம போட போகிறோம். நான் ஒரு வீடியோவில் பார்த்து தான் இதை நான் போடுறேன். சரி, உங்களுக்கும் போட்டு காட்டுவோமே அப்படின்னு போடுறேன். 6 ஒயரையும் 7 அடியில் எடுத்துக்கோங்க. பாருங்க, இது ரெண்டையும் இப்படி மடித்து வச்சு இப்படி போட்டு இதை தூக்கி மேலே போட்டு நார்மல் டாட்டு. அடுத்தது இந்த ஒயரில் ஒரு ஒயரை நம்ம சேர்க்கணும். நாலு ஒயர் இருக்கா, இதில் எதில் வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம மடிச்சுக்கிட்டு இந்த ஒயரை, இது வந்து அஜந்தா கலருன்னு சொல்லுவாங்க. வீடியோவில் கம்மியாக தெரியுது, கலரு கம்மியாக தான் தெரியுது. இந்த கலரு அஜந்தா கலருன்னு சொல்லுவாங்க. போட்டுட்டு மறு ஒயரை எடுத்து ஒரு நாட்டு போட்டுட்டு மறுபடி 2 ஒயரை எடுத்து தனியாக நாட்டு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம் நம்ம, அப்பயும் நம்மளுக்கு வந்து குளறுபடி ஆகிடும். ஒரு நாட்டு போட்டுட்டு மறுபடி 2 ஒயரை எடுத்து ஒரு நாட்டு போட்டுக்கணும். 2 ஒயர் போட்டோமா, இப்போ என்ன பண்ணுறோம், இதில் ஒரு இதுலேயும் ஒன்றும் சேர்த்து இப்போ ஒரு நாட்டு போடுறோம். அப்புறம் மறு ஒயரை எடுத்து இதில் போட்டோம். கீழே உள்ள ஒயரில் ஒரு நாட்டு போடுறோம். முதல்ல 2 நாட்டு தனித்தனியாக போட்டு வச்சுக்கிட்டு அந்த 2 நாட்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணணும். ஒன்றா ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஒயரை எடுத்து மடித்து இதை மடித்து வச்சுக்கிட்டு இந்த ஒயரை போட்டு ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது 4 இருக்குது. இப்போ இதை மடிச்சுக்கிட்டு இன்னொரு ஒயரையும் ஜாயின் பண்ணிக்கிறோம்.
எத்தனை நடை போட்டாலும் நம்மளுக்கு ஒரு ஒரு நேரம் குளறுபடி ஆகிடும். இப்போ வந்து 5 நாட்டு இருக்கா, இந்த 5 நாட்டையும் இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் சேர்த்து இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் சேர்த்து நம்ம ஒரு நாட்டு போட்டுருவோம். இப்போ 6 நாட்டு நம்மளுக்கு வந்துடுச்சு. ஸ்டார் வடிவத்தில் வந்திருக்கு. ஸ்டார் வடிவத்தில் வந்துட்டா இப்போ என்ன செய்யறோம், இந்த ரெண்டு ரெண்டையும் நம்ம சேர்த்து பின்னுறோம். இப்படி சேர்த்து பின்னக்கூடாது. இந்த நாட்டிலேருந்து ஒரு ஒயரும் இந்த நாட்டிலேருந்து ஒரு ஒயரும் வருது பாருங்க, அதை எடுத்து தான் நம்ம பின்னணும். அப்புறம் இந்த 2 நாட்டு ஒரு ஒரு நாட்டிலேருந்து ஒரு ஒரு ஒயரையும் எடுத்து நம்ம வந்து பின்னணும். 6 பக்கத்துலேயும் 6 நாட்டு நம்ம போட்டுட்டோம். ஸ்டார் மாதிரி வந்துட்டா இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த ஸ்டாரில் இங்கே வந்து வேறு கலர் நம்ம கொடுக்க போகிறோம். நான் இப்போ மஞ்சள் எடுத்திருக்கேன். மஞ்சள் ஒயரில் இதுலேருந்து ஒன்றும் இதில் ஒன்றும் பின்னி இப்படி அளந்து விட்டுறணும். இதை போட்டு காட்டுறோம் பாருங்க. 6 ஒயர் இருக்கா, 6 பக்கத்துலேயும் 6 நாட்டு போட்டிருக்கோம். அதில் வந்து இந்த ஒரு நாட்டு இருக்குது பாருங்கள். இதுலேருந்து ஒயரை எடுத்து நம்ம அளந்துக்கணும். குமிழ் இல்லாமல் இந்த கூடை போடுறது. இங்கே பாருங்க, மடிச்சுக்கிட்டு இந்த நாட்டில் அடுத்தது இந்த நாட்டிலேருந்து ஒரு ஒயர் போகுதா, அதில் ஒரு நாட்டு. நல்லா பார்த்துக்கோங்க நான் எப்படி போடுறேன்னு. அப்புறம் என்ன பண்ணுறோம், இந்த ஒயரும் இந்த ஒயரையும் சேர்த்து அப்படியே நம்ம வெட்டி விட்டுருவோம். அதுக்குள்ளே கத்திரிக்கோல் இங்கே காணுமே. அப்புறம் என்ன பண்ணுறோம், 5 இந்த ஒரு நாட்டிலேயே நமக்கு வந்து 5 நாட்டு நம்ம சேர்க்கணும். மறுபடியும் என்ன பண்ணுறோம், 5 ஒயர் சேர்த்து 5 வருஷம் நம்ம கொண்டு வரணும்.
இந்த ஒரு வருஷம் நம்ம போட்டு ரெண்டு இதுலேருந்து அளந்து விட்டு ரெண்டு நாட்டு போட்டு அப்புறம் இதையும் இதையும் சேர்த்து அளந்து விட்ருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த ஒயரை மறுபடியும் மஞ்சள் ஒயரை எடுத்து அதே அளவில் அளந்துக்கிறோம். அளந்துட்டு இங்கே பாருங்கள், இதை மடிச்சுக்கிட்டு மறுபடியும் இந்த ஒயரில் நம்ம பின்னுறோம். இதேமாரி 5 வருஷம் போடணும். ஒரு பக்கத்துக்கு 5 வருஷம், 6 பக்கம் இருக்குது. 6 பக்கத்துலேயும் 6 5 30 போடணும். 6 5 30 அப்படியே அளந்து வெட்டி விட்டுட்டோமா. இப்போ பாருங்க, இந்த நாட்டில் இதுலேருந்து நம்ம அளந்து விட்டு 1 பின்னணும், ரெண்டாவது பின்னிருக்கோம். அடுத்தது 3 4 5 5 அதேமாரி இந்த பக்கம் இந்த பக்கம் அளந்து நம்ம வெட்டி விட்டுக்கணும். அதேமாரி இதுலேயும் 5, இதில் எப்படி போட்டோமோ அதேமாரி இதில் 5, இதில் 5, இதில் 5, இதில் 5, இதில் 5, அதேமாரி 5 5 போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும் அடிப்பாகம். எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு ரெண்டு வரி நான் போட்டுட்டேன். இதில் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் ஒரு சைடில் 5 ஒயர் போகுது, மறு சைட்லேயும் 5 ஒயர் வருது. அதேமாரி இந்த பக்கத்துக்கு 5 ஒயரு, இந்த பக்கத்துக்கும் 5 ஒயரு. அதேமாரி எல்லா சைட்லேயும் 10 10 ஒயர். ஒரு பக்கத்துக்கு இதில் 5, இதில் 5, இதில் 5, இதில் 5ன்னு 10 10 ஒயர் வரும். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இங்கே பாருங்கள், இது ரெண்டையும் இது ரெண்டும் இருக்கா, அந்தமாரி இதேமாரி ரெண்டு கலர்லேயும் ஒரே கலரில் வர்ற மாதிரி நம்ம ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு நம்ம போட்டுக்கணும். 6 பக்கத்துக்கும் நம்ம போட்டுக்கணும். 1, இது 2, அடுத்தது இது 3. அதேமாரி 6 பக்கமும் 6 பக்கத்துலேயும் 6 நாட்டு போட்டுட்டு இப்போ 6 சைட்லேயும் 6 நாட்டு நான் போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னாக்கா இந்த 2 ஒயர் இருக்குது பாருங்கள், இந்த சைடை வந்து நம்ம இப்படி இப்படி வர மாதிரி இந்த இதில் இதே ஒரு நாட்டு இங்கே வர மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம முடிக்கிறோம். 6 பக்கமும் முடிக்கிறோம். அதுக்கு எப்படின்னாக்கா இந்த சைட்லேருந்து நம்ம பின்னுறோம். இதில் இதுமாரி நம்ம பின்னோம்னா 6 பக்கத்துக்கும் 6 கோணம் ஸ்டார் ஸ்டார் கிடைக்கும் இதில். அதேமாரி இந்த சைடு 6 சைட்லேயும் இந்த ரெண்டையும் சேர்த்து சேர்த்து இது 6 6 கோணம் வர்ற மாதிரி நம்ம பின்னிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா இதை நம்ம வந்து 1 2 3 4 4 நாட்டு நம்ம போடுறோம். 4 நாட்டு வரும், அப்புறம் 3 நாட்டு, அப்புறம் 2 நாட்டு, அப்புறம் 1 நாட்டு, இப்படி வரிசலாக வரும். இந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன். பாக்கி 5 சைடும் நான் அதுக்கப்புறம் பின்னிக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பச்சையும் சேர்த்து கோடு போட்டு அந்த பச்சை வயிறையும் சேர்த்து பின்னிடுங்க. அதேமாதிரியே இந்த பச்சை வரைக்கும் நம்ம பின்னி உச்சியில் வந்து அந்த பச்சை மஜந்தா கலர் வர்ற மாதிரி நம்ம வச்சிடணும். அதேமாதிரி நம்ம இன்னும் ஒரு 5 பக்கத்துக்கும் நம்ம பின்னிடணும். பின்னிட்டு அதுக்கப்புறம் மேலே எப்படி பின்னுறதுன்னு நான் அப்புறம் காட்டுறேன். இதை ஃபுல்லாக பின்னுறது ரொம்ப ஓடும் இருக்குது வீடியோ. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இதை ஃபுல்லாக போட்டு காட்டிடுவோம். இந்த பச்சையும் சேர்த்துட்டோம், சேர்த்து பின்னிட்டோம். அதேமாரி பச்சை வயிறு இங்கே இருக்கா, இந்த வயிறை பின்னணும். இந்த வயிறு இந்த சைடு போகிறது.
இந்தமாரி 5 பக்கத்துக்கும் போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் எப்படி பின்னுறதுன்னு சொல்லித்தரேன். அதாங்க, இப்போ ஒரு சைடு பின்னிட்டேன், 5 பக்கத்து. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்படி தான் 6 பக்கமும் பின்னிருந்தால் இப்படி தான் வரும். இதை இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் அப்படியே வரிசலாக பின்னிட்டு வரோம். ஒரு சைடு இந்த நாட்டு இந்த நாட்டு ஒரே கலரில் இருக்க இந்த பக்கத்துக்கு கிராஸாக உள்ள பக்கத்தில் நம்ம கிராஸாக பின்னிக்கிட்டு இதே அளவில் நம்ம பின்னிட்டு வரோம். அதேமாரி 6 பக்கமும் பின்னிடணும். இங்கே பாருங்கள், இந்த பச்சை இருக்க அதே அளவுக்கு இதை இந்த கிராஸ் இப்படி கொண்டு வந்துடும் சமமாக. இப்போ இதில் வந்து 1 2 3 4 5 5 நாட்டு வந்திருக்கா. அப்புறம் வந்து 4 நாட்டு வரும், அப்புறம் 3, அப்புறம் 2 1, அதோடய நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டா அதேமாரி அந்தாண்ட கிராஸாக இருக்க அந்த பக்கத்துலேயும் பின்னணும். அதேமாரி 6 பக்கமும் பின்னிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுற்று வயிறு போட்டு பின்னுறோம். இந்த ஒரு சைடு உங்களுக்கு நான் பின்னி காட்டுறேன். 6 சைடும் பாக்கி 5 சைடும் நீங்கள் பின்னிடுங்க. சுற்று வயிறு வைக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். கமெண்டில் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. 4 பின்னுன்னு 5 4 3, அப்புறம் 2 1, அதான் அதோடய நிப்பாட்டிக்க வேண்டியதான். அடுத்தது 1, அப்படியே 1 பின்னிட்டோம்னாக்கா அப்படியே கரெக்டாக சமமாக வந்துடும். இந்த பச்சை இருக்கா, இந்த பச்சைக்கும் இந்த பச்சைக்கும் பாருங்கள் சமமாக இருக்குது. அதேமாரி இந்த இதுலேயும் இப்படி நம்ம கிராஸாக பின்னணும். அதேமாரி பின்னிட்டு வந்தோம்னா அப்படியே ரவுண்டு ரவுண்டாக வந்துடும். அதேமாரி பின்னிக்கிட்டு 6 5 ஒரு பக்கம் பின்னிருக்கேன், 5 பக்கம் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும் கூட. இந்தமாரி நம்ம பின்னிக்கிட்டு நம்ம சுற்று வயிறு போட வேண்டியதான். எந்த பக்கம் வேணாலும் நம்ம போட்டுக்க வேண்டியதான். நான் வந்து இந்த ஓரத்துலேருந்து நான் மாட்டுறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு விட்டுட்டு இதை மடித்து இந்த சைடில் எப்பொழுதும் பின்னுற மாதிரி தான் பின்னுறணும்.
இதை சுற்றியும் பின்னிட்டு வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டாலும் சரி, நான் எல்லா வீடியோலையும் நான் போட்டிருப்பேன். நேர்கூடையிலலாம் ஏணிப்படி முடிச்சு கண்ணுக்கு தெரியாத ஏணிப்படி முடிச்சு மாதிரி நான் போட்டு காட்டியிருக்கேன். இந்தமாரி பூஜை கூடையிலையும் போட்டு காட்டியிருக்கிறேன், மணி வச்ச கூடையிலையும் போட்டு காட்டியிருக்கேன். அந்தமாரி பின்னாலும் சரி, இல்லை ஏணிப்படி முடிச்சு போட்டு பின்னாலும் சரி, அது உங்கள் இஷ்டம் தான். அது ஏணிப்படி முடிச்சு உங்களுக்கு தெரியும். இதேமாரி சுற்றி நம்ம பின்னிக்கிட்டு இந்த சைடு வரும்போது நான் காட்டுறேன். ஒரு 4-5 வருஷம் போட்டுட்டு, ஒயர் அதிகமாக தான் இருக்குது. 4-5 வருஷம் நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு போட்டுக்கிட்டு நம்ம வந்து ரெண்டையும் ஒன்று சேர்த்து இந்தமாரி பின்னிக்க வேண்டியதான் கூரை. நான் இது ஃபுல்லாக முடிச்சுக்கிட்டு இந்த சைடு வரும்போது நான் காட்டுறேன். பாருங்க, இது வரைக்கும் நான் பின்னிட்டு வந்திருக்கேன். இந்த சைடு எல்லாமே 5 கோணம் தான் வரும். இது வரைக்கும் 5 கோணம் வந்துடும். அதேமாரி பார்த்து போடுங்க, ஒரு ஒயர் கூட விடாமல் போடுங்க. இதை வந்து நம்ம இப்படியே சொருவிக்கணும். இந்த ஒயர் எவ்வளோ தூரம் இருக்கோ அது வரைக்கும் சொருவிக்கோங்க. சொருவிட்டு இறுக்கமாக இறுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஏணிப்படி முடிச்சுக்கு இதை மேலே தூக்கி இந்த ஏணிப்படி முடிச்சு போட்டுருங்க. இதை என்ன பண்ணுறோம், நம்ம இப்படி தூக்கி தான் இந்த நாட்டிலேருந்து நம்ம போடுவோம். நான் என்ன செய்வேன்னாக்கா இப்படி போட்டு நேர் வரிசையாக இருக்குங்கிறதுனால இப்படி போட்டு இதில் நான் போடுவேன் எப்பொழுதும். அதேமாரி போட்டாலும் சரி, நீங்கள் ஏணிப்படி முடிச்சு போட்டு போட்டாலும் சரி. அடுத்த வருஷம் வரும்போது அந்த வெடுப்பை நான் மறைச்சிருவேன். அதை நான் போட்டு காட்டியிருக்கிறேன். இந்த வெடுப்பை மறைக்கிறதுக்கு இது உள்ள இந்த லூப்பு உள்ளே போட்டு அப்புறம் நான் பின்னி காட்டுவேன். அந்தமாரி போட்டு நீங்கள் போடுங்க. இல்லைன்னா ஏணிப்படி முடிச்சு போட்டாலும் போடுங்க. இப்படி தாங்க வரும். இதில் நான் வந்து ஒயர் அதிகமாக இருக்குது, 7 அடி வெட்டினதில் அகலமாக இருக்குது. அதனால் நான் ஒரு 5-6 வருஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் 2 ரெண்டாக சேர்த்து பின்னலான்னு இருக்கிறேன். அதுமாரி நான் போட்டுட்டு சேர்த்து பின்னும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன்.